அந்த வேட்டியை தூக்கி இறங்கப்பா. அந்த வேட்டுனாலே உனக்கு சீக்கு வரும்ப்பா. ரொம்ப வலிக்குது. இந்த பக்கம் பக்கம் இல்லை, அந்த அழுக்குனாலதான் இருமலே அதிகமாகுது. ஏன் உங்க போர்வைங்க இந்த வேட்டி கொஞ்சம் வெள்ளை வேட்டியா இருக்குல்ல, அதை போத்திக்கிட்டானே பார்க்க சரிக்குதா? ஐயோ கடவுளே,
துவைச்சு போகிறதுக்கு இருக்கு அந்நேரம் கொண்டு வந்து வச்சு போட்டு.
அது எதுக்கு அதை எது கேட்கற? துவச்சு போடாமலே அவங்க நீங்க கட்டிக்கிறீங்க, துவச்சு போடாம கட்டிக்கிறீங்களா? திருப்பி அந்த வார்த்தை கேட்காதீங்க எங்களை. துவச்சு போடாம கட்டிக்கிறேன்னு இதை இந்த வேட்டியை போத்தாதீங்க.
நீ என்ன இது மாதிரியெல்லாம் பேசாதப்புல.
மறுபடியும் இடுப்பு இலம் ஒண்ணும் தெரியல. முன்னாடி அப்படிதான் இந்த கையில ஊசி போட்டுதான் இப்ப இப்படி கட்டியா இருந்து உடஞ்சிட்டு வருது. ரொம்ப நாள் கழிச்சு வருது.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
என்ன பின்ன பின்ன தெரிக்குது.
ஷேடோ கேரளா, வாருங்கள் வாருங்கள். சாப்பிட்டீங்களா? ஓ, மலையாளத்தில் தான், தமிழ் தான் உங்களுக்கு தெரியும்ல. ஊனு கழிச்சோ அப்படின்னு.
இப்ப இடையில எதுக்க ஊசி போட்டிருப்பேன்? துரத்துதே அதுக்கு இதுக்குன்னு
நான் சாப்பிட்டேன்.
ஊசி போட்டதுதான் வலிக்குதுன்னா கட்டியா விட்டா என்ன இலவதலை சாந்தாக்கலன்னு எனக்கு இல்லை. அதனால எனக்கு கால் உட்கார முடியல. லூசு காலை தூக்கி தூக்கி உட்காந்து பார்க்க.
என்னடா சாப்பிட்டியா?
இதுவே தெரிக்குது இருக்கா வெத்தல? அதான் உனக்கு வைக்க முன்னாடியே எடுத்து போமா. மழை பெய்யறதுக்கு முன்னாடி அவன் போடுவாங்க. ஒரு 10-20 வருஷம் 4 வருஷம் போனா அதுல இருந்து நான் போடவே இல்லை. எனக்கு வேண்டாம் அந்த வெத்தலை இருந்தியா சுத்தமா வீட்லயா? நீ போட்டு கொஞ்சம் கிளவி வரவே இல்லைன்னு அவன். சொன்னா ஆ ஆமா, எந்த கருப்பு தம்பியா? அது பெட்ரோலுக்கு வழி இல்லை, நீ கல்யாணத்துக்கு கிளம்புற.
சும்மா சும்மா போட்டேன்டா.
பையில பண்ண நீ பஸ் ஏற்றி விட்றோம் போ.
ஏன் லைவ் நைட்டில் போட்டேன்னு பயந்துட்டியோ? எவனா திட்டுறது தான் போடுறான்னு.
வந்தாங்க அழைச்சிட்டு
இல்லை இல்லை, சும்மா போட்டேன்டா.
இருந்துட்டு வாங்க.
அலுப்பா இருந்ததா சும்மா போட்டு விட்டேன். ஆமாம், பின்னாடி உட்காந்து கத்திக்கிட்டு இருக்குடா.
பணத்தை வச்சுட்டு வாங்க.
வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி ப்ரோ. நீ சாப்பிட்டியா? இதான் இன்னும் தூங்காம இருக்கியா நீ? நான் எதுக்கு பயப்படணும்? நீ பயப்படுறேன்னு நான் எப்ப சொன்ன நீ பயப்படுறேன்னு? எதுக்கு பயப்படணும்?
கிளம்பிட்டு என்ன ஆச்சு?
தப்பு பண்ணதுனால பயப்படணும். நீ ஏன் பயப்படுற?
சொல்லிட்டேன் நாட்டாடையெல்லாம் எல்லாத்துக்கும்
பெரியண்ணா வணக்கம்.
ரைட்ரு கடாங்கிறேன்.
தெரில.
கோழி எல்லாம் கத்துது.
பாலமுருகன் வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா தங்கம்? காதில் விழுதா நான் பேசுறது? வாங்க வாங்க கோமதி அக்கா, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சும்மா போட்டேன். 7 நிமிஷம் ஆச்சு. ஓ அதுக்காடா. நான் சாப்பிட்டேக்கா, தயிர் சோறு சாப்பிட்டேன். இந்த நேரத்தில் லைவ் போடுறேன் பயந்துட்டியான்னு கேட்டீங்களா? அதுக்கா. இல்லை, சும்மா லைவ் போட்டாலே அதான் கேட்குறாங்கல்ல.
பேசின உடனே அப்படியே வாயை விட்டுட்டு உட்காந்து போகுது.
இரண்டாவது லைக்கு.
என்னத்தையும் காட்டுப்போ.
நன்றி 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 நன்றி.
என்னம்மா தெரியல, வேறு கத்துட்டேன்.
குட் நைட்மா வில்லேஜ்.
ஏன்னோடனே அப்படியே படுத்து அப்ப வந்து மனுஷன் வந்தனா
ஆமாம்.
இதுதானே.
ஏன் அவன் நடனண்டா, பெரிய நல்ல நடன்னு. நீங்க நல்லா இருக்கீங்களா? ம். ஏய், கோழி பின்னாடி உட்காந்து கொத்திட்டு கிடக்கு. உனக்கு பெரிய அண்ணனா? சரி சரி. இரவு வணக்கம் தம்பி. இரவு வணக்கக்கா, பாய்க்கா. பாருங்க, நான் அந்த கட் பண்ணிடுவேன் இப்போ.
ஆ ஆ
சொந்தம் என்று பாடும் அன்னக்கிளி.
மாத்திரை மாத்திரை முடிஞ்சுது. வேற மாத்திரை ஏதாவது போறியா? மத்தியானம் மாத்திரையா?
ம். முத்து முத்து பாய் பாய். அங்க போத.
எங்க
டான் டாடை. அங்க பாத்தியா? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
போயிருப்பான்.
ஹாய் ஹாய் சொல்லு.
எட்டு எடுத்துட்டு
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லு. சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டம்மா, நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஹாய் முத்து முத்து, வாங்க வாங்க வாங்க. நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியாம்மா? குட் நைட் பாய் பாய். தூங்குடா தூங்குடா, நானும் கட் பண்ணுறேன். சொந்தம் என்று பாடும் அன்னக்கிளி. ச்சே. ஆ, சும்மா நார்மலா போட்டாலே ஏன்டா வரீங்க? ஏண்டா வெங்கட்டு, பேச முடியாத இடத்துல நீ இருக்கிற. இப்ப பேசுற இடத்துல நீ இருக்கிற, நான் பேச முடியாத இடத்துல இருக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்க.
மொகர கிகரெல்லாம் கிழிச்சு விடுவோம், ஓடி போடுவாங்க. உன் ஆத்தாட்டலுக்கு போய் வாங்கிக்க, போய் பாரு இருக்கும். உங்கள் அம்மா அக்கா தங்கச்சி யாரும் இருந்தாங்கன்னா அங்கே இருக்கும், போ ஓடு. மூதேவி, உங்களுக்கெல்லாம் சாவு வர மாட்டேதேடா. ஐயோ, ஆம்பளைகிட்ட வந்து கேட்குறான் பாரு, அதான் வந்து. ஷோ கடவுளை. தேடி நானும் ஓடு வந்தேன். இப்படி பேசுனா ஒருத்தன், ஆமா இப்படி பேசிதான் ஒருத்தன் போய் சேர்ந்துருக்கிறான். அடுத்தது வரானுவோம் வெங்காயங்க. ஒருத்தன் களி தின்றான் பாவம், பார்த்தாலே பாவமா இருக்கு. இந்த நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போது அவனை பார்த்தாலே பாவமா இருக்கு அப்படியே.
யாருக்கு அன்னைக்கு போனதுல எடுத்து கொடுத்துருப்பான். அவனோட கல்யாணம் இருக்கும். அடுத்து வந்துப்பா. நிறைய வெளியில அம்மா என்னை போடுறது இல்லையா? வீட்டுல என்ன வாங்குறாங்க?
ஆ good night bro, bye.
மரம் வெட்டி இருக்கும் போது எல்லாம் கேட்கறாங்களா? என்ன
எங்களை பேசும்போது அதை பற்றி அங்கே போச்சு. அதை நீயே வச்சுக்க.
இருக்குங்களா?
நாயா ஓடு நாயா.
யாருடா அது இவ்வளோ அழகா இருக்கிறது? நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். வேற யாரும் இல்லை, நான் தான். எவ்வளோ அழகா பேர் வச்சிருக்காங்க கேட்குற உங்கள் கிராமத்து பொண்ணு. இப்படி ஐடி வச்சுட்டு கேவலமாக போடுறியாடா பரதேசி நாயை. உன்னை அன்னைக்கே திட்டி தானே அனுப்பிவிட்டேன். இப்போ என்ன டைம்? இப்போ வந்து 12:11.
அவன் கிணத்து
முத்து ப்ரோ 12:11. இப்போ கரண்ட் போச்சுடா.
லைட்டா இல்லைன்னா நாய்க்கு போகணும்.
சூப்பரோ சூப்பர், கரண்ட் போச்சு. யாரு சரண் இது? என்ன பேசுனா?
இல்லையே.
அந்த முத்து பொண்ணு அவனே அவனை கேட்டுக்கிறான். அவன் ஐட்டமாக இருப்பான் போல இருக்கு.
அது எங்க
தப்பா அவனே அவன் தப்பா கேட்டுக்கிறான். கரண்ட் வந்துட்டு அங்கே 10:42ஆ? இங்கே 12:11 ஆயிட்டு. 2 டேஸ் தான் ஆகுதாடா ஐடி ஓப்பன் பண்ணி. அந்த நாயோ தான் இருக்கும் விடு, பரதேசி நாயோ.
ஐயோ.
இது என்னடா இது கிந்தி சேனலா? கிந்தியா? வாங்க வாங்க. வேற என்ன? காட்டுப்பூச்சி. வாங்க வாங்க காட்டுப்பூச்சி வாங்க. 2 நாள் தான் ஆகுது அந்த ஐடி ஓப்பன் பண்ணி. சரி, ஆம்பளை லைவ் போடும் போதே இப்படி பேக்கையில் வந்து பேசுகிறாங்களே பரதேசி நாயோ. இன்னும் பொம்பளை பிள்ளை போட்டால் எதுக்குதான் என்னென்ன பண்ணுறாங்க இந்த நாய். இதை மாதிரி நாயால் எத்தனை பேர் எத்தனை பேர்னு வாழ்க்கை வீணாக போய் சொல்ல முடியாமல், வீட்லேயும் சொல்ல முடியாமல், வெளியிலையும் சொல்ல முடியாமல், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்ல முடியாம எத்தனை பேர் சேனலை டெலீட் போகிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்னடா சந்தோஷம் கிடைக்கிது? ஆ, இதெல்லாம் உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கிது? கூடையெல்லாம் அக்கா தங்கச்சி பிறந்திருக்க மாட்டாங்களா? அம்மா வயிற்றுல தானே நீயும் பிறந்த. ஆ? இல்லை பேச வர நீ ஒரிஜினலில் வா, ஒரிஜினல் ஐடியில் வந்து பேசு, கேட்போம். உனக்கு என்னது? நான் இல்லை பேக்க தவறாக கமாண்டு போடுறியே, சரி உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை என்னால் உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை எங்களால் உனக்கு என்ன பிரச்சனை? அதை வந்து சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஆ?
என்னையால வீட்டில் சிக்கப்பா இருக்கு. சிகப்பா இருக்கா? வணக்கண்டா மாப்பிள்ள, வாங்க வாங்க வாங்க. சுபாஷ் நாயனோ பேர் விடல, பேர் கூட தெரிய மாட்டேது. மோகனா? மோகனா வாங்க. இப்போ பேக் ஐடிலாம் வேற கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம அந்த ஐடி லிங்கை மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா போதும். அவன் எந்த ஊர் என்னென்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்களே. தந்தி டிவியில் போட்டிருக்காங்க. நாளை கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு விட்றேன் அந்த இதை பாருங்க எல்லாரும். நான் சிவப்பாக இருக்கேனா? ஆ. வில்லேஜ் கேர்ள் ஹாய். பொய் சொல்லுங்கக்கா, மூட்டை கணக்கில் பொய் சொல்லாங்க. நான் உங்களோட சிகப்பாக இருக்கேனா? அது செல்லில் அப்படி தெரியுது, நேரில் பார்த்தா உங்களுக்கு தெரியாது நான் சேப்பாக இருப்பேனா கருப்பாக இருப்பேனான்னு. ம். ஐயோ ஐயோ, பாருங்க முந்திரி பழம். நாளைக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. முந்திரி பழம்,
அது நின்னுட்டு வரும் காத்து. ஏன்?
முந்திரி பழம் இன்னைக்கு பறிச்சிட்டு வந்தாங்க. மாங்காய், இந்த மாங்காயாலே தலையில் அடித்து உடச்சி விடுவேன். பேக்கடி நாய்களாக ஓடி விடுங்க, செத்துருவீங்க. திருப்பிட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, நீ ஒரு வார்த்தை தான் பேசுவ. திருப்பிட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, செத்துருவ அதோட நீ. பேக்கடி பரதேசி நாய்களா. அடா பாவி அக்கா, இது ரொம்ப முக்கியம். ஆமாண்டா பாத்தியா தங்கம், ரொம்ப முக்கியம். அன்னைக்கு 20 ஐடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அப்படியா? ம். கொடுத்தாங்க. இப்போ வாங்கடா போங்கடா பொட்டுக்கல்லைய. போட மாட்டாங்க, என்ன மாட்டிக்குவாங்க. ஆமா, இது என்னடா வாழைப்பழம் போட்டிருக்கிற? இது வேலை. இது வாழைப்பழம். எதுக்கு வாழைப்பழம்? ஏண்டா தம்பி, சின்ன பயலா இருக்க பார்க்கறதுக்கு டிபியில் எதுக்குடா வாழைப்பழம்?
எதுக்குடா அவன் பேரை ஒழுங்கா தமிழில் போடுறான், அவனை இப்போ கேட்குறேண்ணா. எதுக்குடா வாழைப்பழம்? இது பேர் வாழைப்பழம்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியும். பார்க்கறதுக்கு பையனா இருக்கிற, நல்ல பிள்ளையா இருப்பா, இருக்க கற்றுக்கோப்பா. ஆ? எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணி பேசிக்கிட்டு போய்கிட்டு? ஆ? இது எனக்கு வாழைப்பழம்னு எனக்கு தெரியாதா? நீ எதுக்கு போட்டேன்னு எனக்கு தெரியாதா தம்பி? நல்ல பிள்ளையா இருக்க, எதுக்கு தேவையில்லாம நீ வந்து கமாண்ட் போடுறப்ப என்ன அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா கேட்பேன்? சொல்லு, நீயே சொல்ல. யாருக்கு இந்த வார்த்தை போய் சேரும் சொல்லு. நீ போடுற கமாண்டுக்கு யாரு கெட்ட பேர் வாங்குறா? யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா அதெல்லாம்? ஏன் படித்த புள்ளையோலும் இப்படி இருக்கீங்க, படிக்காத புள்ளையோலும் இப்படி இருக்கீங்க? ஆ? இப்போ நம்ம போய் கமாண்ட் போட்டால் நம்ம அம்மாவை தான் ஏன் திட்டுவாங்க? பார்த்து புரிஞ்சு கமாண்ட் போடு, சரியா? சின்ன பிள்ளையா இருக்கிற, பார்த்து போடு. அவங்கெல்லாம் என்ன வீட்டில் உள்ளவங்க என்னன்னே தெரியாது, சரியா? தேவையில்லாமல் அவங்களுக்கெல்லாம் திட்டு வாங்க வைக்காத, புரிஞ்சு நடந்துக்கோ. ஆ? புரிஞ்சு நடந்துக்கோ. சின்ன பிள்ளையா இருக்க, நல்ல விதமாக கமாண்ட் போடு, நாலு விதமாக நல்லவங்கள்ட்ட நாலு வார்த்தை பேசு, நல்லபடியாக பேசு, நல்லா பழகு. ஆ? அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஆ மரியாதையாக பேச கற்றுக்க தம்பி. ஃபஸ்ட்டு மரியாதையாக பேச கற்றுக்க. திருப்பி எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது தம்பி, சரியா? ம். உன்னை நிறையா சேனலில் பார்க்குறேன், நிறையா சேனலில் வர்ற போகிற, நல்லபடியாக கமாண்ட் போட்டுக்கிட்டு நல்லபடியாக பேசிக்கிட்டு நாலு ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோமா, நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசணுமா, அப்படி இருக்க கற்றுக்கோங்க. ஆ. தளபதி ஹாய் என்ன, வாங்க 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 தளபதி வாங்க. என்னத்த அப்படிதான். ஆ? என்னத்த சொல்றது?
போயிட்டு வா தம்பி, போயிட்டு வா, போயிட்டு வா. நீ ஒரு மயிரையும் பிடுங்க, போயிட்டு வா போ. விடுங்கக்கா, அவங்க நடந்து வர விடுங்கக்கா. சரி, சாப்பிட்டீங்களாக்கா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? தங்கம் தூங்கிட்டியா? சரி, எல்லாம் தூங்குங்க, மணி ஆகி போச்சு. நானும் கட் பண்ணுறேன். சரி பாய். அக்கா, அவங்க நடந்து போகிறேன், விடுங்கக்கா, பார்த்துக்கலாம். சரிடா, நீ போய் தூங்கு. அக்கா, நடன் வந்திருக்கான் பார்த்தீங்களா? கீழே இருக்கான் பாருங்க நடன்னு. சரி, போய் எல்லாரும் போய் தூங்குங்க, சரியா? சரி பாய். மூஞ்சி காட்டி லைவ் போட மாட்டேன்னு சொன்னாங்க. டேய் பிரபு தேவடியா பையில, ஒழுங்கா ஓடி விடுங்க, ஒத்தா கிழிச்சுடுவோம் கிழிச்சு. ஒழுங்கா ஓடி போயிடு. ஒழுங்கா அப்படியே வர போனா தேவடியா பையில ஒழுங்கா ஓடிடுங்க, ஓத்தா பூய கிழிச்சிரும் புண்டாமனை. மரியாதையா ஓடி சோறு போடாங்க நாயே. ஒரிஜினல் இல்லை வாடா. எல்லாம் தான் முன்னாடி. சரி பாய் எல்லாரும் பாய், சென்று வரேன். சரியா? என்ன மயிறு என்ன மிஞ்ச கமாண்டு மட்டும்தான் போட முடியும், மயிரை பிடுங்க முடியும் உன்னால. ஆமாக்கா, நல்லவன் கீழே இருக்கான் பாருங்க, அலோன் லவர். போயிட்டு வரேன்.